வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்பூர் கிராமிய போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது அந்த வழியாக வந்த லாரியில் 13 டன் ரேஷன் அரிசி கடத்துவது கண்டுபிடிக்கப்பட்டது. அரிசி கடத்திய பிரதீப் குமார் கைது செய்யப்பட்டார். அரிசியுடன் லாரியை பறிமுதல் செய்த போலீசார் அரிசி கடத்தல் பின்னணி குறித்து விசாரிக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் முதலீடுகள் எவ்வளவு? வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இம்மாதம் 27ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா செல்லவிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலீட்டை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா செல்வது நல்ல முயற்சிதான். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து விளக்க வேண்டும். கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் துபாய் சென்ற முதலமைச்சர் அங்குள்ள நிறுவனங்களிடமிருந்து 6100 கோடி முதலீடு ஈர்ப்பதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். அதைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் ஸ்பெயின் சென்ற முதலமைச்சர் அங்குள்ள தொழில் நிறுவனங்களிடம் ரூபாய் 3440 கோடி முதலீடு பெற ஒப்பந்தம் செய்து கொண்டார். ஆனால் அந்த நிறுவனங்களிடமிருந்து இதுவரை ஒரு பைசா கூட தமிழகத்திற்கு முதலீடு வரவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரூபாய் 974 லட்சம் கோடி, 9.74 லட்சம் கோடி முதலீட்டுக்கு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது ஆட்சிக்கு வந்த பிறகு. அதன் மூலம் 18.70 லட்சம் பேருக்கு நேரடியாகவும் 16 லட்சம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலை கிடைக்கும் என தமிழக அரசு கூறியிருந்தது. அவற்றில் இதுவரை எவ்வளவு கோடி ரூபாய் தொழில் முதலீடு வந்திருக்கிறது, அதன் மூலம் எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்துள்ளது என்பது குறித்து முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்திற்கு முன்பாக தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
பூனைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அவற்றை பாதுகாக்கவும் பூனை வளர்ப்பு குறித்தும் விலங்குகள் நலத்திற்காக சர்வதேச அமைப்பால் சர்வதேச பூனை தினம் கடந்த 2002ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி துவங்கப்பட்டது. இந்த தினத்தை உலகம் முழுவதிலும் உள்ள விலங்குகள் நல ஆர்வலர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பூனைகளுக்கென பிரத்யேகமாக பதிவு செய்யப்பட்ட பூனை ஆர்வலர்கள் சங்கமான ஜூஹைரா கேட் ஸ்பான்சியஸ் உறுப்பினர்கள் இணைந்து சர்வதேச பூனைகள் தினத்தை கேக் வெட்டி கொண்டாடினர். பூனைகளுக்கு பிடித்தமான ட்ரீட் எனும் கிரேவி உணவை கொடுத்து மகிழ்ந்தனர். மனித வாழ்க்கையில் செல்லப்பிராணிகள் ஒரு அங்கமாக வலம் வருகிறது. இந்தியாவில் சமீப காலமாக வெளிநாட்டு ரக பூனைகள் வளர்ப்பது அதிகரித்துள்ளது. அதே சமயம் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு தெரியாமல் பூனைகளும் பூனை பெற்றோர்களும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். இதனால் பூனையின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகிறது. எனவே பூனை பற்றி நன்கு அறிந்து அதற்கு தேவையான அனைத்து முன் ஏற்பாடுகளுடன் பூனைகளை வீட்டில் வளர்க்க வேண்டும் என ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். பூனை கண்காட்சியில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த இன்டிமோ, வெளிநாட்டைச் சேர்ந்த மெயின்கூன், ஹிமாலயன், பெர்ஷியன் மற்றும் Bengal, traditional long hair cat, British short hair cat ஆகிய அரிய வகை பூனைகள் இடம்பெற்றன. சிறுத்தை குட்டி போல் காட்சியளித்த பூனைகளுடன் மாணவ மாணவிகள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். வடகோவை சிந்தாமணி நுகர்வோர் கூட்டுறவு பண்டக சாலையை தமிழக கூட்டுறவு கூடுதல் தலைமை செயலர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
இத்தனை நேரம் படம் படமாகவே இல்லையே.
இதுதான் படம். கலர்ஃபுல்லாக இருக்குதா?
அதுதான் அதுக்கு தான் இவ்வளோ.
வெளியே தான் வணக்கம்.
ரம்புட்டான்.
எப்படி மேலே தூக்குறேன்?
இப்போ நடுவில் ஒரு 10-20 நாள் முன்னாடி ரொம்ப ஹை ரேட் இருந்தது இல்லையா, இருந்தது. அப்போ நீங்கள் 65 ரூபாய்க்கு. இப்போ அதை கொஞ்சம் வெளியில் போர்டு போட்டு வெளி மார்க்கெட்டில் எப்படி இங்கே தற்பொழுது வந்து இப்போ கொடுக்கக்கூடிய சப்ளையை சீர் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னா சிலதெல்லாம் கொள்கை ரீதியான முடிவு. அது டெஃபினட்டாக முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சொல்லப்பட்டு அதற்கான முடிவு.
கூட்டுறவு சங்கங்கள் வந்து இந்த ஆண்டு 24,000 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. அது குறிப்பாக 23 லட்சம் நபர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். கடந்த ஆண்டு நம்ம வந்து இந்த ஆண்டுக்கான இலக்கு 1 லட்சம் கோடி கடன். அதில் குறிப்பாக விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனோட இலக்கு வந்து 16,500 கோடி. அது வந்து இந்த ஆண்டுக்கான.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சுந்தராஜபுரம் கிராமத்தில் வசிப்பவர் 12 வயது சிறுமி, 7ஆம் வகுப்பு படிக்கிறார். சிறுமியின் வீட்டுக்கு எதிர் வீட்டில் கூலி வேலை செய்யும் 55 வயதாகும் குருவையா வசித்து வருகிறார். சம்பவத்தன்று சிறுமி வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்த குருவையா தண்ணீர் கேட்பது போல் வீட்டிற்குள் புகுந்தார். கதவை பூட்டிய குருவையா சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார். வெளியில் கூறினால் கொன்று விடுவேன் என மிரட்டிவிட்டு சென்றார். தொடர்ந்து சிறுமியை அடிக்கடி மிரட்டி பாலியல் துன்புறுத்தலில் குருவையா ஈடுபட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் நடந்த சம்பவங்களை பெற்றோரிடம் கூறி சிறுமி கதறி அழுதார். பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர். விசாரணை நடத்திய போலீசார் குருவையாவை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர்.